உண்மை ஒத்துக்கிறதுனா எப்படின்னா, நீங்கள் ரொம்ப நல்லவர், உண்மையை தான் சொல்கிறீங்க, உங்களை மாதிரி பெரிய மனசு யாருக்குமே கிடையாதுங்க. ஆமாப்பா உண்மையை தான் சொல்கிறேன், ஒத்துக்கிறேன். இந்த உண்மை ஒத்துக்கிறது இல்லை, புரியுதா? பாத்தில்னா ஆமாம் பாத்தில்ல தான் இருந்தேன் அப்படின்னு அந்த கட்ஸு இருந்தால் மட்டும்தான். உதாரணத்துக்கு சில வீடுகளில் வந்து அநியாயமான முறையில் சொத்து பங்கீடு தரப்படுது. அதுக்கப்புறம் குரானில் பார்க்குறோம் வேறு மாதிரி இருக்குது. குரானில் பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இல்லைங்க, இந்த மாதிரி வந்து அப்பா வந்து தெரியாமல் பொண்ணுக்கு ஒரு பங்கு ஆணுக்கு ஒரு பங்குன்னு கொடுத்துட்டாரு. 1 லட்ச ரூபா இருக்குதுன்னா ஆளுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? பெண் குழந்தைக்கு 33,000 ரூபா கொடுக்கணும், ஆண் குழந்தைக்கு 66,000 ரூபா கொடுக்கணும். இதுதான் குரான் சொல்லக்கூடிய பங்கீடு. ஆனால் சாகும்போது அவர் என்ன பண்ணிட்டு போயிட்டார்? ஆளுக்கு 50,000 பெண்ணுக்கு 50,000 கொடுத்தாரு. இப்போ அந்த பெண்ணு சத்தியத்தை ஏற்றுக்குச்சுன்னா என்ன பண்ணணும்? மொதல் வேலையை என்ன பண்ணணும்? முதல்ல அந்த அநியாயமாக தரப்பட்ட அந்த 17,000 ரூபாயை கொண்டு வந்து அண்ணன்ட்ட கொடுக்கணும். இந்த அண்ணா, இந்த 33,000 ரூபா மட்டும்தான் எனக்கு அல்லாஹ் கொடுத்த பங்கு, இது அநியாயமாக கொடுத்துட்டாங்க. நான் சொல்கிறது வெறும் காசில் இல்லை, வீடில், பில்டிங்கில், பெரிய காம்ப்ளெக்ஸில். இப்போ நினச்சி பாரு எவ்வளோ கஷ்டம். யார் திருப்பி கொடுப்பா? மாமியார் இல்லாத டைமில் ஒரு தப்பு நடந்துருது அல்லது மறந்துருச்சு, நீங்கள் தாங்க எடுத்து வச்சிங்க அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து போட்டுச்சு தாம் தாமும் லெஃப்ட் ரைட் வாங்கியாச்சு. இல்லை நீங்கள் தான் எடுத்து வச்சிங்க, நான் நல்லா பார்த்தேங்கிறேன். அப்புறம் பார்த்தா எங்கள் நம்ம பீரோவில் கிடக்கு. இப்போ எத்தனை பேர் போய் நாங்கள் மன்னிப்பு கேட்டு இது மாதிரி வந்து உங்கள் மேலே வந்து நாங்கள் வந்து பழி போட்டோம், மன்னிச்சுக்குங்க, வருமா வாயில்? இது மாதிரி வந்துச்சுன்னா குரானுடைய இல்மு நமக்கு கொடுக்கும். இது மாதிரி வரணும். என்னடா அந்த குதி குதிச்சியே, தாம் தூமுன்னு குதிச்சியே, விட்டுறணும் டக்குன்ட்டு. அதான் சொல்கிறேன்ல, அசிங்கப்படுறதுக்கு ரெடியாக இருக்கணும். இப்போ இப்ராஹிம் நபியை எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. இப்ராஹிம் நபி இந்த விஷயத்தை வெளியே வந்து ரோட்டில் சொல்லும்போது இப்ராஹிம் நபியை பார்த்து, ஏன்பா இது நீ தப்புன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போனா இந்த தப்பு உங்கள் ஃபேமிலியில் தானே பண்ணிகிட்ருக்கீங்க, அப்போ உங்கள் அப்பா ஃப்ராடா அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லுவார்? ஆமாங்க ஃப்ராடு தான். இப்போ இத்தனை நாள் நீ சாப்பிட்டில்ல, அது எந்த காசு? நீங்கள் போட்டிருக்கீங்களே ட்ரெஸ்ஸு, அது எந்த காசு? எவ்வளோ கேள்வி வந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் பதில் கொடுத்தாரா? பதில் எப்படி கொடுத்துருப்பார்? செயலால் பதில் கொடுத்துருப்பார். இது இந்த கேரக்டர் பிடிச்சி போய் தான் அல்லாஹ் அவரை நபி ஆக்குறான். இதே மாதிரி தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரோன் வந்து கெஞ்சுவான், நீ பொய் சொல்லு என் மையன்ட்டு, நான் வந்து உனக்கு வந்து பதவி கொடுக்குறேன், உன்னை வந்து அடுத்த ஃபிரோனை நான் ஆக்குறேன் அப்படி மூசா நபி சொல்வார். இல்லை, நான் வந்து பனி இஸ்ராயல்களில் ஒருத்தன். 10 கமாண்ட்மெண்ட்ஸ் மூவியில் பாருங்கள், செம்ம சீன் அது. அப்படியே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். எவ்வளோ பெரிய கட்ஸ் அது.